Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், பர்தீப் நர்வால் தான் ரெக்கார்ட் பிரேக்கர், டுப்கி கிங். எஸ், அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்தார் ரீசெண்டாக. என்ன கேள்வி கேட்டாங்க, என்ன பதில் சொன்னாங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதை டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு. ஹிந்தியில் தான் நடந்தது இன்டர்வியூ. அவர் என்ன சொன்னார் கடகடன்னு சொல்லிடுறேன். ரைட், பர்தீப் நர்வால் நான் சொல்ல வேணாம், king of kabaddi you know. And Pardeep Narwal introduction நல்லா கொடுத்தார் அவர் ஆங்கரு. அவர் ஒரு ஃபார்மர் பிளேயர் தான். ஸோ ஃபிட் हो गया क्या, पूरा ஃபிட் हो गया क्या, एकदम तैयारी है, कैसे चल रहा है, அதான் ஃபுல்லாக ஃபிட் ஆகிட்டியா, எப்படி இருக்க, ஸ்டார்ட் பண்ணிட்டியா ப்ராக்டிஸ்லாம், ரெடியா மேட்சுக்குன்னு கேட்டார். ஆ எஸ், ரொம்ப ரெடி ஆகிட்டேன். அவர் तेरा दुकान कैसे चल रहा அப்படின்னாரு. அதாவது உன்னோட வேலை எப்படி போயிட்டுருக்குன்னு, உன் கடை எப்படி போயிட்டுருக்குன்றதான் செல்லமாக கேட்டார். तेरा दुकान कैसे चल रहा, உன்னோட கடை எப்படி போயிட்டுருக்குன்னு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பாட்டா பேரட்ஸ் விளாண்டவங்க. அந்த இன்டர்வியூ எடுத்தவரும் ஆ எனதும் நல்லா போயிட்டுருக்கு and very good, it was very குட்னாரு. அப்புறம் சீசன் டூவில் வந்து அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, எப்படி இருந்தது உன் பிகினிங், அதை பற்றி கொஞ்சம் சொல்லு பார்ப்போம் அப்படின்னாரு. சொன்னார், என்னோடய ஃபேமிலிலே கபடி இருக்குது, எங்கள் மாமா அங்கிள் கபடி நிறையா விளையாடுவார், எங்கள் வில்லேஜில் கபடி தான் மெயின் ஸ்போர்ட்ஸு, பெரிய கிரேஸ் இருக்குது எங்கள் கிராமத்துலேயே கபடி. ஸோ நான் நிறைய சீனியர் பிளேயர் விளையாடுறதெல்லாம் பார்த்துருக்கேன். அதை பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் கற்று அது மேலே ஆர்வம் வந்தது. அதுவும் இல்லாமல் எங்கள் அங்கிளே கபடியில் இருந்ததுனால அண்ட் கபடி தவிர வேறு எதுவும் என்னால் யோசிக்க முடியல. ஸோ கபடி மட்டும் தான் ஒரே கேமு, இல்லைன்னா நான் எதுவுமே விளையாடி இருக்க மாட்டேன்னாரு. சரி, எதாவது பிளேயர் ஒன்று இன்ஸ்பயர் பண்ணாருன்னா எஸ், குல்தீப் நர்வால் தூபி ஜான்தானார். குல்தீப் நர்வால் உனக்கு கூட தெரியுமா அவருன்னு. அண்ட் அவர் தான் என்னை இன்ஸ்பயர் பண்ணது. அண்ட் அவர் விளையாடுறதை நான் ஐயோ பார்ப்பேன். அவர் டிஃபென்ஸும் பண்ணுவார், ரைடும் பண்ணுவார். அவர் is was an allrounder. நிறைய விஷயம் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். டுப்கி அவர்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன், எப்படி பண்ணுறாரு என்னன்னு பார்த்துட்டு. அண்ட் அவர் ஒரு வாட்டி என் கூட விளையாண்டார் பாட்னா டீமில். அண்ட் ஸ்கூலில் கூட நிறையா விளையாடிருக்கேன் நான் கபடி. எனக்கு படிப்பு அவ்வளோ ஏறல, பட் இருந்தாலும் கபடி தான் முக்கியம்னு ஸ்கூலில் போய் ப்ரெசன்ட் போட்டு கபடி விளையாட போயிடுவேன் அப்படின்னாரு. ஆங்கர் கேட்டார், உன் வீட்டுக்கு தெரியலையா, பேரண்ட்ஸுக்கு தெரியல? ஒரு வா ஒரு வாட்டி தெரிஞ்சிச்சு, அப்புறம் கூப்பிட்டு வார்ன் பண்ணார் அப்பா. அடிக்கலாம் இல்லை, திட்டினானே இந்த மாதிரி பண்ணுறேன்னு. அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு புரிஞ்சிடுச்சு, சரி ஒரு படிப்பு சரியாக ஏறல, என் அங்கிள் வேறு கபடி விளையாடிட்டு இருக்காரு, சரி அவர்கிட்டே சேர்த்து விட்ருவோன்னு என்னை அங்கிள்கிட்ட அமுச்சு விட்டார், இப்போ கபடி கற்றுக் கொடு அப்படின்னு. அப்படி தான் நான் கபடி விளையா விளையாட ஆரம்பிச்சேன்னாரு. சரி, அப்புறம் இன்னொரு கேள்வி, சீசன் டூ எப்படி உள்ளே வந்த சீசன் டூ பெங்களூர் புல்ஸு அப்படின்னு வந்து அவர் சொன்னார், ஜோகிந்தர் மஞ்சித்து நான்லாம் ஒன்றா விளையாடிட்டு இருந்தோம் ஒரு டோர்னமெண்ட்டில். அப்போ என்னை கோச் பார்த்துருக்காரு பேருக்கு, பார்த்துட்டதுக்கு அப்புறம் தான் டெல்லிக்கு வான்னு ஜோகிந்தர் தான் ஃபோன் பண்ணார், உன்னை கோச் பார்க்கணுங்கிறாரு, பெங்களூர் புல்ஸ் ஏன் விளையாடக்கூடாதுன்னாரு. விளையாட்டு போல் சொல்கிறாங்கன்னு நினச்சேன், பட் உண்மையிலே சீரியஸ் ஆயிடுச்சு. அப்புறம் ராகேஷும் வந்தார் என் கூட, நாங்கள் ரெண்டு பேருமே வந்தோம். அண்ட் என்னோடய ஜேர்னியை பிகேஎல் மெயின் கபடியை பெங்களூர் புல்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னாரு. அப்புறம் கேட்டார், அப்புறம் do you remember anything, எதாவது ஞாபகம் இருக்கா, ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் போனது, ஃபஸ்ட் டைம் என்ன பண்ண, அது எதாவது ஞாபகம் இருக்கான்னாரு. சார் அவர் சொன்னார், பிகேலுக்கு முன்னாடி என்ன ஃப்ளைட்டில் போயிருக்கேன், ஒரு டோர்னமெண்ட் விளையாடுறதுக்கு கோவா போனேன் ஃப்ளைட்டில்.
ஃப்ளைட் எப்படி இருந்தது ஜேர்னினாரு. ஃபஸ்ட் டைம் போகும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது, ஃபன்னாக இருந்தது. இப்போ தான் அடிக்கடி போயிட்டுருக்கோமே. ஸோ பிகேஎல் வரதுக்கு முன்னாடியே நான் கோவா போயிருக்கேன் அப்படின்னாரு. கபடி டோர்னமெண்ட் விளையாட தானே அதுன்னு. அப்புறம் பிகேஎல் டூக்கு அப்புறம் பிகேஎல் த்ரீ தான் உன்னோட பெரிய சேஞ்சஸ் வந்துச்சு, அதை பற்றி சொல்லு, பாட்னா பைரேட்ஸுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படின்னாரு. எஸ், சீசன் டூ அவ்வளோ சரியாக போகல. நான் ரொம்ப ஒர்க் ஹார்ட் ஒர்க் பண்ணேன், நிறைய சப்போர்ட் கிடச்சிது ஃபேமிலியில் இருந்தும். ஸோ பிகேஎல் த்ரீலேருந்து உங்களுக்கு தெரியும், பிகேஎல் த்ரீ ஃபோர் ஃபைவ் கண்டினியூஸாக ட்ராஃபி ஜெயித்தோம். கிரேட் மூமெண்ட், அது மறக்க முடியாது. வெரி ஹார்ட், ரொம்ப ஹார்ட் ஒர்க் நான் போட்டேன். எனக்காக மட்டும் இல்லை, டீமுக்காகவும் ஹார்ட் ஒர்க் சேர்த்து தான் போட்டேன். கோச் என் மேலே நிறைய நம்பிக்கை வச்சிருந்தார், ராம் மெஹர் கோச்சு. நல்ல பாண்டிங் இருந்தது எனக்கும் அவருக்கும். எப்போ பிரச்சனைனாலும் என்கிட்ட தான் சொல்லுவார், நீ தான் மெயின், நீ தான் மேட்ச் ஜெயிக்க வைக்க முடியும். என் மேலே அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் வச்சிருந்தார். அதனால் மூணு கப்பு ஜெயிச்சு கொடுத்தோம். இதோட என்ன ஒரு ஹாப்பினஸ் இருக்க போகுது கோச்சுக்கும் பிளேயருக்கும் அப்படின்னு சிம்பிளாக சொன்னார். அப்புறம் நிறைய பிளேயர் கேள்வி கேட்டாங்க, நிறைய பேர் இன்ஜூரி ஆயிடுறாங்களே, நீ எப்படி அதுலேருந்து மெயின்டைன் பண்ணுற உடனே போன சீசன் சரியாக போகலையா ஆஸ் எக்ஸ்பெக்டட், அதை பற்றி சொல்லுன்னாரு. எஸ், எனக்கு போன சீசன் சரியாகவே போகல. நான் யாரையும் போய் கேட்க மாட்டேன் ஏன் தப்பாக விளாட்னா என்ன விளாட்னா. நானே என் வீடியோ போட்டு பார்ப்பேன். போட்டு பார்த்துட்டு எங்கெங்கே மிஸ்டேக் பண்ணுறேன் நான் நோட் பண்ணுவேன். எங்கள் பாப்பா என் மை வேறு பாப்பா போல்தே தேன் அவங்க அப்பாவே சொல்லுவார், நீ இந்த தப்பு தூ ஜாதா அந்தர் ஜாரன், நீ ரொம்ப டீப்பாக உள்ளே போகிற, கொஞ்சம் பொறுமையாக போ அப்படின்லாம் எங்கள் அப்பா சொன்னார். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் கபடி இருக்கிறதுனால அப்பாவே அட்வைஸ் பண்ணார். அப்புறம் எங்கள் அங்கிள் அட்வைஸ் பண்ணார். அப்புறம் கோச் என்னை ஃபோன் பண்ணி சொல்லுவார், நீ இது இது பண்ணுறது, இந்த கல்த்தியாக பண்ணுறது, அந்த தப்பு, இதெல்லாம் மாற்றிக்கணும் அப்படின்ட்டுன்னு. அப்படி தான் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றாருங்க. இந்த சீசன் நல்லா விளையாடுவார். அப்புறம் கேட்டார் கேள்வி, எனி ரிமெம்பரன்ஸ் ஃபஸ்ட்டு செல்ஃபியோ ஆட்டோகிராஃபோ ஃபேன் மூமெண்ட் ஏதாவது ஞாபகம் இருக்கான்னு. ஓ பௌத்த யார் நிறையா இருக்குது, ஒன்று பின் பாயிண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், இருந்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லுன்னு கேட்டார் அவர். ரொம்ப யோசிச்சு சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒருத்தர் வந்தார், ரொம்ப ரொம்ப தூரத்துலேருந்து வந்தாங்க என்னோட மேட்ச் பார்க்குறதுக்கு, ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு, அது ஞாபகம் இருக்குது, நீ கூட இருந்த அந்த மேட்ச்சில் உனக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு ஒரு பிளேயர் மகாராஷ்டிராலேருந்து வந்தார், என்னோட அகாடமியில் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு பிக்கஸ்ட் ஃபேன், ஒரு ஃபேமிலிலேருந்து கூப்பிடுவாங்களா திருப்பி வீட்டுக்கு அனுப்புகிறேன் நாள் லீவுக்குன்னு, அந்தளவுக்கு அந்த பையன் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. அண்ட் அதெல்லாம் எனக்கு பெருமையான விஷயம் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார் கேள்வி, சோஷியல் மீடியா இன்ஸ்டா அதை பற்றி என்ன நினைக்கிறேன், ஏன்னா உனக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்களே அதை பற்றி சொல்லுன்னாரு. அவர் சொன்னார், those days நம்ம விளையாண்ட காலத்தில் அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது சோஷியல் மீடியா இன்ஸ்டா அதெல்லாம், இப்போ தான் நிறைய வருது, அப்பப்போ ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கேன். நான் நீ டிக்டாக் நிறைய போடுவே அப்படின்னாரு. ஆமாம், நான் அப்போ டிக்டாக் போட்டுருந்தேன், சின்ன வயசு அது போட்டுருந்து, இப்போ டிக்டாக்கே இல்லை, அதில் தான் நான் நிறைய பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. சோஷியல் மீடியாவில் ரேராக தான் யூஸ் பண்ணேன். அப்புறம் யூபி யோதா வந்து இன்னும் ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு ஆப்ஷன் எடுத்தாங்க, அதை பற்றி சொல்லுன்னாரு. அவர் சொன்னார், நான் யோசித்தேன் எல்லாரும் ஆப்ஷனுக்கு வராங்க, நம்மளே ஏன் ஆப்ஷனுக்கு போகக்கூடாது, நான் தான் வாலண்டியர், நான் ஆப்ஷனுக்கு போகிறேன்னு சொல்லி ஆப்ஷனுக்கு வந்தேன், என் வேல்யூ எவ்வளோன்னு தெரியறதுக்கு. அதுவே ஒரு ஜாலி மூமெண்ட் தான். அப்போ ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் நான் தான் number one highest paid, it was nice feeling. என்னோட வேல்யூ தெரியறதுக்காக தான் நான் ஆப்ஷன் போனேன், எனக்கு தெரிஞ்சது வேல்யூ என்னன்ட்டுன்னு அப்படின்னாரு. அப்புறம் கடைசியாக ரேபிட் ஃபயராக சில கேள்வி கேட்குற கடகன்னு பதில் சொல்லுன்னாரு. சரி கேளு அப்படின்னாரு. சரி, உன்னோட ஃபேவரட் டைட்டில் என்ன, ரெக்கார்ட் பிரேக்கரா டுப்கி கிங்? அண்ணன் டுப்கி கிங் தான், ரெக்கார்டெல்லாம் அப்புறம் தான் வந்தது பிரேக்கருன்னு. ஃபர்ஸ்ட் நான் டுப்கி கிங் தான், டுப்கி கிங் தான் பிடிக்கும்னாரு. பெஸ்ட் ஃப்ரெண்டு யாருனாரு? மணிந்தர் சிங். ஏன்னாரு, ரொம்ப பிடிக்கும், நிறைய விளையாடிருக்கோம் டுகெதர்னாரு. அதான் பெங்கால் வாரியர்ஸ் இருக்கிற அவரை.
உன் பார்த்து உன்னை வச்சு ஒரு பயோகிராஃபி படம் எடுக்கிறாங்கன்னா யார் ஹீரோ நடிக்கணும்னா சல்மான் கான் அப்படின்ட்டார் டக்குன்னு. ஆமாம், என் ரோல் சல்மான் கான் தான் பண்ணணுன்னு. பைக்கு பிடிக்குமா கார் பிடிக்குமா? காரு தான் பிடிக்கும், ஃபார்ச்சுனர் கார் வச்சுருக்கேன்னாரு. உன்னோட ஃபஸ்ட்டு வேலை எதுன்னாரு? ஏர்ஃபோர்ஸு, இப்போ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன்னாரு. கபடி இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பேன்? விவசாயம் தான் பண்ணியிருப்பேன்றாரு, சிம்பிளாக ஃபார்மிங்னு. இதுதான் அவர் பேசினாலே கலகலப்பாக இருக்கும், குழந்த மாதிரி இருக்கும் அவர் பேசும்போது அவர் எக்ஸ்பிரஷன்லாம். அண்ட் ஃபோட்டோலாம் போட்டிருக்கேன் பாருங்கள். எனவே அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு டுப்கின் best wishes to all the twelve teams. Tournament ஆரம்பிக்கும் பதிமூணு நாள் தான் இருக்குது. நிறைய வீடியோஸ் வரும். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். புரிய பத்தது பேர் நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.